கரூர் மாநகராட்சி ஆணையர் சுதாவை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி ஊழியர்கள் பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாநகராட்சியில் நிரந்தர பணியாளர்கள் பல்வேறு துறை சார்ந்த பணிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இதில் அலுவலக ஊழியர்களை வரி வசூல் பணிகளுக்கு முன்னாள் ஆணையர் ஈடுபடுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் அண்மையில் கரூர் மாநகராட்சி ஆணையராக பொறுப்பேற்ற சுதா வரி வசூல் பணிகளிலேயே ஈடுபடுத்தி வருவதாகவும், பணி நேரத்தில் ஊழியர்களை ஒருமையில் பேசுவதோடு தரக்குறைவாக நடத்துவதாகவும், இலக்கு வைத்து வரி வசூலை தீவிரப்படுத்த கட்டாயப்படுத்தப்படுவதால் ஏற்பட்ட மன உளைச்சலால் தற்கொலை செய்யும் முடிவுக்கு பல ஊழியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அலுவலக உதவியாளர் ராஜசேகரி என்பவரை ஆணையர் சுதா நேற்று மாலை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்துள்ளார். எனவே தங்களுக்கும் இதுபோல் நடக்க வாய்ப்புள்ளதாக பணியை புறக்கணித்து மாநகராட்சி அலுவலக வாயில் முன்பு ஊழியர்கள் சுமார் 30 பேர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊழியர்கள் போராட்டத்தின் போது மாநகராட்சி அலுவலகத்திற்கு வந்த மேயர் கவிதா கணேசன் மற்றும் ஆணையர் சுதா ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் மிரட்டும் தோணியில் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சார், என் பேர் ராஜசேகரி. நான் வந்து உதவியாளராக வேலை பார்த்துட்ருக்கிறேன். ஒர்க்கருக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் யூனிஃபார்ம் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பேன். ஒவ்வொரு வருஷமும் யூனிஃபார்ம் வந்து வாங்கி கொடுப்பேன். அது வந்து யூனிஃபார்ம் சப்ளை பண்ணுறது வந்து திருப்பூர்லேருந்து வாங்க சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து அப்போ ஈரோட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே சரவணகுமார் சார் கமிஷனர் இருந்தார். அப்போ வந்துட்டு அவங்க வந்து இது எங்களோட வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து சார்கிட்ட சொல்லி சொன்னேன். அவர் வந்து வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். கேட்டதுக்கு திரும்ப இது ஏற்கனவே பண்ணியிருக்காங்கம்மா, நம்ம வந்து இங்கே கோஆப்டெக்ஸில் இங்கே லோக்கலில் இருக்கவங்ககிட்டயே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு பண்ணினார். அவங்களே வர சொல்லி சாரியெல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாமே பண்ணினாரு, கொடுத்துட்டேன். அப்போ வந்து அவங்க திரும்பவும் எனக்கு கேட்டாங்க. கேட்டதுக்கு மேடம் இது சார் எடுக்கிற முடிவு மேடம், நான் எதுவுமே பண்ண முடியாதுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சுது. திரும்ப வந்து இப்போ ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஸ்வீட் காரை கொடுத்தாங்க தீபாவளிக்கு. தீபாவளிக்கு கொடுக்குறப்போ வந்து அதாவது இலவச பரிசு தொகுப்பு வழங்கலான்னு சொல்லி ஏற்கனவே முன் அனுமதி மன்றத்தில் கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்ததை வச்சு எல்லாமே கொடுத்துட்டு ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு வந்து அந்த கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு பில்லு கொடுத்தாங்க. பில்லுக்கு சப்ஜெக்ட் வைக்க சொல்லி சொன்னாங்க. சப்ஜெக்ட் சரவணகுமார் சார் இருக்கிறப்ப வச்சு எல்லாமே சப்ஜெக்ட்டு கையெழுத்து வாங்கிட்டேன். கையெழுத்து வாங்கின பிறகு பில்லுக்கு ரெடி பண்ண சொன்னாங்க. ரெடி பண்ணிட்டு கொண்டு போகிறப்போ இங்கே இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எப்படி பண்ணுவீங்க, அதாவது கொட்டேஷன் வாங்கி டெண்டர் வச்சு தான் பண்ணணுங்கிறது சொன்னாங்க. எனக்கு அப்போ தெரியல. தெரியாதுக்கு சரி பக்கத்தில் இருக்கிற கிளர்க்கு கேட்டுட்டு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானே அதே மாதிரி செஞ்சேன். செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போனதுக்கு தான் ஒரே பிரச்சனை. எடுத்துகிட்டு போனதுக்கு நீங்கள் என்னை இங்கே அந்த ஆஃபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினச்சியா, அந்த ஃபைலை பற்றியே அவங்க பேசலை. ஆஃபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினச்சியா, எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து வந்த உனக்கே இவ்வளோ இருக்குன்னா எக்ஸாம் எழுதி வந்த எனக்கு எவ்வளோ இருக்கும்
அப்படின்னு யார் சொன்னாங்க?
அப்படின்னு கமிஷன் மேடம் சொன்னாங்க.
இப்போ வந்துருக்கீங்க.
இப்போ வந்திருக்கிறவங்க சொன்னாங்க. அது எதுவுமே நான் செய்யலை, தெரியலன்னு கேட்டு தான் செய்ய சொன்னாங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னாலும் நீ செஞ்சிருவியா? அவர் கேட்டதை நீ எல்லாமே செய்வியா? அவர் இல்லாமல் நீ எதுவுமே செய்ய மாட்டியா? அதோட அவரோட என்னை அனுப்பிச்சி வச்சு பேசி உங்கள் வீட்டுக்கார நம்பர் கொடு நான் பேசுகிறேன் அப்படின்னு 2-3 வாட்டி டைம் கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணாருங்க சார். ஆனால் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் நான் அவர் கல்யாணம் பண்ணேன். சரி, நம்மளால் ஒருத்தர் நல்லா இருக்குமென்னு நினச்சி தான் நான் பண்ணினேன். அப்படிங்குள்ள அவங்க வீட்டுக்காரர் இதை சொல்லி தான் உனக்கு இப்படி தான் உனக்கு சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகி அப்போவே மேலேருந்து குதிச்சிடுவாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க சார். ரொம்ப நடிக்கிற நீயே ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க சார். எனக்கு அப்போ ஹார்ட் நின்று போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க சார் உண்மையிலேயே. ஒவ்வொரு நாள் அதாவது நீ வேலை செய்ய திட்டலைன்னா நான் ஏற்றுக்குவேன், தப்பு செஞ்சுருந்தா நம்ம அதை ஏற்றுக்குவோம், இவ்வளோ இது பண்ண மாட்டோம். அவ்வளோ என்னை மன உளைச்சல் ஆக்கிட்டு திரும்ப அவங்க சொன்னாலே எனக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி படபடப்பு ஆயிடுதுங்க சார். நான் அதில் எதுவுமே செய்யலைங்க சார். இது நாள் வரைக்கும் அந்த சீட்டில் எந்த யார்கிட்டையும் எதுவுமே வாங்குறதில்லை, எதுவுமே நான் செய்யறதில்லை. என் மனசாட்சி தான் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். என்னை அப்படி பேசி ரொம்ப எனக்கு ஒரு வாரமாக வீட்டில் போயிட்டு திரும்பவும் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் திட்டினாரு. அதனால் மறுபடியும் இவங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு தேத்திட்டு நான் இருக்கேன். திரும்ப இப்படி சஸ்பெண்ட் பண்ணால் நான் அதில் எதுவுமே பண்ணலைங்க சார். நான் பண்ணியிருந்தா நான் மனசார ஏற்றுக்குவேன்.
சஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
நைட்டு தாங்க சார் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
நைட்டு தான் பண்ணாங்க. போதுமா?
இன்னொருத்தோட இணைச்சி வச்சு பேசுகிற அளவுக்கு நான் எதுவுமே பண்ணலைங்க சார்.
பாருங்க, ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் ஒரு ராணுவ வீரனுடைய மனைவி.